அவர் சொல்கிறார், என்னிடத்தில் வந்து. அப்ப முதல்ல வரணும். ரெண்டு, என் வார்த்தைகளை கேட்டு. அப்படின்னா வார்த்தைய ஆமா விசுவாசத்தோடு கேட்கணும். மூன்று, அவைகளின்படி செய்கிறவன். அது யாரா இருந்தாலும் சரி, ஒன்று வரணும், ரெண்டு வார்த்தையை கேட்கணும், மூணு செய்யணும். கர்த்தர் சொல்கிறார், யாருக்கு ஒப்பாயிருக்கிறான் என்று உங்களுக்கு காண்பிப்பேன். காண்பிப்பாராம். சிலருக்கு என்ன பண்ண போறாராம் கர்த்தர்? திருஷ்டாந்தப்படுத்தி காண்பிப்பாராம். யார? அவர் சமூகத்தில் வருகிறவர்களை, வார்த்தையை கேட்கிறவர்களை, அதன்படி செய்ய பிரயாசப்படுகிறவங்களை கர்த்தர் என்ன பண்ண போறாராம்? ஃபோக்கஸ் பண்ணி காண்பிக்க போறாராம். எப்படி அவர் காண்பிக்கிறாங்க போட்டிருக்கு பாருங்க. யாருக்கு ஒப்பிட்டு நான் காண்பிப்பேன்? கீழே போட்டிருக்கு, ஆழமாய் தோண்டி கற்பாறையின் மேல் அஸ்திபாரம் போட்டு வீடு கட்டுகிற மனுஷனுக்கு ஒப்பாக நான் காண்பிப்பேன். மணலின் மேல வீடு கட்டுகிற அனுபவமும் இருக்குது, கற்பாறையில ஆழமா தோண்டி அஸ்திபாரம் போட்டு வீடு கட்டுகிற அனுபவமும் இருக்குது. ஆமென். கர்த்தர் சொல்கிறாரு, என்கிட்ட வந்து வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவன் மணலின் மேல் அஸ்திபாரம் போட்டு கட்டப்படுகிறவன் அல்ல, கண்மலையின் மேல் ஆழமாய் தோண்டி அஸ்திபாரம் போட்டு வீடு கட்டுகிற மனுஷனுக்கு ஒப்பாய் இருக்கிறான். பெருவெள்ளம் வந்து நீரோட்டம் அந்த வீட்டின் மேல் மோதியும். மோதுது. என்னெல்லாம்? பெருவெள்ளம், நீரோட்டம் என்ன பண்ணுது? அந்த வீட்டின் மேல மோதுது. மோதாதுன்னு சொல்லல, மோதுது. ஆனா ஒரு டேமேஜும் இல்லை, ஒன்றுமே என்ன பண்ணல, நீரோட்டமும் பெருவெள்ளமும் சேதப்படுத்தவில்லை. இங்க போட்டிருக்கு, மோதியும் அதை அசைக்க கூடாமல் போயிற்று. அப்ப அவர்கிட்ட வந்து அவர் வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவங்களை எந்த சூழ்நிலையும் எந்த பிரச்சனையும் எந்த போராட்டமும் அசைக்காது, அசைக்க முடியாது. உங்களை பார்த்து கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், நீங்க நேரத்தை பிரித்து எவ்வளவோ வேலை உண்டு, அதை செய்யலாம். ஆனா அவர் சமூகத்துல விசுவாசத்தோடு வந்து இருக்கிறீங்க, எதுவும் உங்களை அசைக்க முடியாது அப்படிங்கிறத ஆவியானவர் சொல்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? எந்த சூழ்நிலையும் உங்களை அசைக்காது, எந்த பிரச்சனையும் உங்களை அசைக்க மாட்டாது, எந்த போராட்டங்களும் உங்களை அசைக்க மாட்டாது. நல்லா கரங்களை தட்டி அப்போ மகிமைப்படுத்துங்க. Thank you Jesus. எதுவும் உங்களை சேதப்படுத்தாது. ரெண்டு, எதுவும் உங்களை அசைக்கவே அசைக்காது. சேதப்படுத்தாது அப்படிங்கிற வார்த்தையை விட அசைக்காது அப்படிங்கிற வார்த்தை வேற லெவல். ஆமென். அசைக்காது, எதுவும் உங்களை அசைக்காது. எப்படி போட்டிருக்கு? அதை அசைக்க கூடாமல் போயிற்று. நீரோட்டம் பெருவெள்ளம் நல்லா ட்ரை பண்ணி பார்க்குது.
பிரச்சனைகள் வந்து எப்படியாவது அசைக்கலாமான்னு ட்ரை பண்ணுது. ஆனா அவர் சமூகத்தில் காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்ககிட்ட பிரச்சனைகள் தோற்று போகும். ஆனா அவர் பிரசன்னத்தில் காத்திருக்காமல் ஏனோ தானோன்னு இருக்கிறவங்களை என்ன பிரச்சனைகளிடம் அவங்க தோற்று போவாங்க. புரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? அசைந்து போவாங்க. ஒரு குரூப்பு அசைஞ்சிருவாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஒரு குரூப்பு என்ன வந்தாலும் அசைக்கப்படுவதில்லை. ஆமென், அல்லேலூயா. ஒரு குரூப் என்ன வந்தாலும் அசைக்கப்படுவதில்லை. ஒரு குரூப்பு எதுவுமே வராமன்னு அசைஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா பிரசன்னத்துல நேரம் செலவிடல, அவர் வார்த்தையை கேட்கல, அப்புறம் என்ன, அவர் சமூகத்துல வரல, அப்புறம் என்ன, அதன்படி செய்வதற்கு பிரயாசப்படவில்லை. ரொம்ப தெளிவான வார்த்தை. இதை உங்க பைபிள்ல நீங்க மார்க் பண்ணி வைங்க. ஆமென். நீங்க அசைக்கப்பட மாட்டீங்க. ஆமென். எந்த பிரச்சனையும் உங்களை அசைக்க முடியாது. சொல்லுங்க, என்னை எதுவும் அசைக்காது. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டு இருந்தது. ஆமென். அப்ப பாருங்க, யாரு தான் கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டு இருக்கிறாங்க? அவர்கிட்ட வந்து அவர் வார்த்தையை விசுவாசத்தோடு கேட்டு அதன்படி செய்கிறவங்க கன்மலையின் மேல் ஆழமாய் தோண்டி அஸ்திபாரம் போடப்பட்டவர்கள். நிறைய பேர் நினைக்கலாம் எனக்கு ஒண்ணும் ஆகாது அப்படின்னு. ஆனா அஸ்திபாரம் இல்லைன்னா என்ன ஆயிரும்? நிக்க முடியாது பாருங்க. நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை, எதுவும் நம்மை சேதப்படுத்த முடியாது. கன்மலைக்குள் ஆழமாய் தோண்டி நீங்கள் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறீங்க. நாம் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறோம். ஆமென்.